யார் இந்த பிருகுமுனி? ஜோதிடத்தின் ஆரம்ப கர்த்தா ஆதித்தனே. சப்த ரிஷிகளில் முதன்மையானவர் பிருகு மகரிஷி. இவரே ஜோதிடத்தின் தந்தை ஆவார். கிருஷ்ண பகவான் கீதையிலே கூறும் வார்த்தை இதோ: நான் மகரிஷிகளில் பிருகு, சொற்களில் ஓம், வேள்விகள் அனைத்துள்ளும் ஜபமாகிய யக்ஞமாகவும் அசையா பொருள்களில் இமயமாகவும் இருக்கிறேன் என்று கூறுகிறார். பிரம்மனின் இதயத்தில் தோன்றியவர் பிருகுமுனி. நவ பிரம்மாக்களில் ஒருவர் இவரே. பிருகுவின் மகளே இலக்குமி தேவி. இலக்குமி நாராயணனின் மனைவி ஆவார். பிரஜாபதி தட்சனின் மாப்பிள்ளையாவார் பிருகுமுனி. சுக்கிர பகவானின் தந்தையே பிருகுமுனி ஆவார். இவர் ஜோதிடத்திற்காக இயற்றியது பிருகு சம்ஹிதா. இது ஐந்தாவது வேதம் ஆகும். மேஷம் ராசி ஆகஸ்ட் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த பலன் பிருகுமுனியின் கணிதப்படி கணிக்கப்பட்டுள்ளது. மேஷராசிக்கு நாலாம் இடமான கடகத்தில் சூரிய பகவான். இந்த காலத்தில் உயர்கல்வி பல கற்கும் யோகம் கிட்டும். அறிவை வளர்த்து கொள்ளும் காலம். தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து மோதல் இருக்கும். தாயாரிடம் நல்ல இணக்கம் இருக்கும். குழந்தைகளுக்கு நன்மைகள் பல செய்வர். குழந்தைகள் முன்னேற்றம் அடைவார்கள். இவரால் குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி, குழந்தைகளால் இவருக்கு மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்காலத்தின் நலன் கருதி சொத்துகள் பல சேர்க்க இந்த காலம் உதவிகரமாக அமையும். நிலபுலன்கள் சொந்தமாகும். திடீர் என டல்லாகி விடுவார். அரசாங்கத்தால் அதிகாரிகளால் பிரச்சனை உண்டாகி பின்பு நலமாக மாறும். மேஷராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்மத்தில் சூரிய பகவான். இந்த காலத்தில் எதிர்காலத்தில் நடக்கப்போவதைகளை முன்கூட்டியே யூகித்து அறியும் தன்மை மேலோங்கும். எதையும் திட்டமிடும் முன் யோசனைகளையும் செய்வர். ஆன்மீகத்தின் மீதும் தத்துவத்தின் மீதும் ஆர்வம் அதிகம் ஆகும். எல்லாவற்றிலும் மற்றவர்களை விட தானே உயர்ந்தவன் என்ற எண்ணம் மனதிற்குள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கும். குழந்தை ஜனனம், குழந்தைகளுக்கு நன்மை, குழந்தை முன்னேற்றம் எல்லாம் நலன் காணும். எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். மேஷராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்தில் செவ்வாய் பகவான். இந்த காலத்தில் பணம் சம்பாதிப்பதில் முழு முனைப்பாக இருப்பார்கள். வியாபாரத்திலே கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். பணம் சம்பாதிக்கும் முயற்சியில் வெற்றி அடைவார்கள். பணம் அதிகமாக செலவு செய்யும் மனப்பான்மை மேலோங்கும். ஆடம்பர செலவு செய்யக்கூடாது, கவனம் வேண்டும். இனிமையாக பேசினால் தொழிலில் முன்னேற்றம் அதிகம் காணலாம். குழந்தைகளால் பிரச்சனை, பண கஷ்டம் வரும். ஆகவே அவர்களை கவனித்து வழிநடத்த வேண்டிய காலம் ஆகும். மேஷராசிக்கு நாலாம் இடமான கடகத்தில் புத பகவான். இந்த காலத்தில் சுறுசுறுப்பு அதிகம் இருக்கும். தான் செய்யும் தொழிலில் அதிக கவனம் செலுத்துவதால் வரவுகள் பல மடங்கு கிட்டும். வாழ்நாள் முழுவதும் பணம் கிடைக்கக்கூடிய வழிகளை கண்டறிந்து செயல்படுத்துவீர்கள். இந்த காலத்தில் அரசாங்க உதவிகள் அனைத்தும் கிடைக்கப்பெறும். எதிரிகள் இவரிடம் பணிந்து போவர். உடன் பிறந்தவர்களால் பிரச்சனை வந்து போகும். தாய் வழி பாட்டன் உதவியால் முன்னேற்றம் கிட்டும். சொத்துக்கள் பிரச்சனைகளை சந்தித்து பின் வெற்றி உண்டாகும். மேஷராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்மத்தில் புத பகவான். இந்த காலகட்டத்தில் உயர் படிப்பு படிக்க முன்னேற்றம் உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் எச்சரிக்கையுடன் செய்வார், முன் யோசனையுடன் செய்வர். எதையும் சமாளிக்கும் திறமை புத பகவான் அருளால் கிடைக்கும். உடலும் மனமும் வலிமையாக இருக்கும். எதிரிகளிடம் மோதி வெற்றியும் காண்பர். திருமகள் அருள் கிடைத்த வண்ணம் இருக்கும். எதிர்காலத்தில் வளமான மாளிகையில் செல்வச் செழிப்புடன் வாழ இந்த காலம் ஒரு வரிக்கட்டாக அமையும். மேஷ ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவான். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அருட்கடாட்சத்தால் நல்ல அதிர்ஷ்டம், செல்வச் செழிப்பு உண்டாவதற்கு வழிவகை செய்வார். இந்த காலம் ஒரு இன்பகரமான காலம். செய்யும் தொழிலில் அல்லது வியாபாரத்தில் மேலும் மேலும் முன்னேற்றம், பதவி உயர்வு, பாராட்டு, சம்பள உயர்வு கிடைக்க உதவி செய்யும் காலம் ஆகும். திடீர் என பண செலவு வரும். எதிரிகளை வெல்லும் சக்தி அபரிமிதமாக இருக்கும். ஆன்மீகம், பக்தி, யாகம் இவற்றை செய்து மேலும் பலம் சேர்ப்பீர்கள். எதையும் மிகவும் நுணுக்கமாக செய்யும் ஆற்றல் மேலோங்கும். மேஷராசிக்கு நாலாம் இடமான கடகத்தில் சுக்கிர பகவான். இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானின் அனுக்கிரகம் அபரிமிதமாக கிடைக்கும். எந்த செல்வம் ஆகட்டும் தங்கு தடையின்றி கிடைக்கும் காலம் ஆகும். பட்டப்படிப்பில் வெற்றியை அடைய இது ஒரு நன்மையான காலம். சிந்தைக்கினிய, செவிக்கினிய, வாய்க்கினிய வார்த்தைகள் பேசி காரியத்தை சாதித்து கொள்ளும் சமர்த்தர். அரசாங்கம் வலிய வந்து பாராட்டுகள் தரும். அரசு உதவி சரியான நேரத்தில் கிட்டும். சிலருக்கு அரசு பதவி கூட கிட்ட வாய்ப்பு அதிகம். கணவன் மனைவி உறவு நன்மை தரும். தாயின் உதவியும் தந்தையின் உதவியும் இவர் முன்னேற்றத்திற்கு உதவி புரியும் காலம் ஆகும். பண உதவி, செல்வாக்கு உதவி, முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் என உதவிகள் செய்வர். மேஷ ராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்மத்தில் சுக்கிர பகவான். இந்த காலகட்டத்தில் உயர்கல்வி முன்னேற்றம் உண்டு. எதையும் ஆராய்ந்து அறிந்து திறமையுடன் செய்யும் காலம் ஆகும். எதையும் பேசியே காரியம் சாதிக்கும் தன்மை மேலோங்கும் காலம் இந்த காலம். இந்த காலம் முதல் பணபலம், தொழில் பலம், ஆள்பலம் கொண்டு செம்மையான வாழ்வு அமைய இந்த காலம் ஒரு படிக்கட்டாக அமையும்.
பணம் வந்த வண்ணம் இருக்கும். குடும்பத்தில் இவர் விரும்பாத காரியங்கள் செய்து கவலையை உண்டாக்கிக் கொள்வர். குழந்தைகள் விஷயத்தில் கவனம் வேண்டும். ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வருவார்கள். குழந்தைகளை கவனித்த வண்ணம் இருக்க வேண்டும். இந்த காலம் வழி தவற வழிகள் கிடைக்கும். பயன்படுத்தாது உன்னை காப்பாற்றிக் கொள்வது பிற்காலத்திற்கு நன்மை தரும். மேஷராசிக்கு ஆறாம் இடமான கன்னியில் சுக்கிர பகவான். இந்த காலகட்டத்தில் இரவு பகலாக உழைத்து வேலை செய்ய வேண்டி வரும். வீண் செலவுகள் மிகும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பணம் செலவு ஆகும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு தோன்றி மன வருத்தம் உண்டாகி கவலையில் ஆழ்வீர்கள். கணவன் மனைவி உறவு பிரிவினை வர வாய்ப்பு அதிகம். அதற்கு வழிவகுத்து விடாதீர்கள். போலிகள், பொய் வேடதாரிகள், வஞ்சக நெஞ்சத்தினரால் துன்பம் உண்டாகி தனிமைப்படுத்தப்படும் நிலை உருவாகலாம். கடன் அதிகம் ஆகும். சிலருடைய வாழ்க்கையில் அவமானம் வந்து நீங்கும். அதை சமாளித்து முன்னேற்றம் காண்பீர்கள். மேஷராசிக்கு பதினொன்னாம் இடமான கும்பத்தில் சனி பகவான். இந்த காலம் சனி பகவான் தயவால் செயல்திறன் மேலோங்கும். திருமகள் பார்வை இவர் மேல் விழும். இந்த காலம் தொட்டு தொடர் முன்னேற்றம் உண்டாகும். பணவரவு அதிகம் ஆகும். இவருடைய நாணயம் எல்லோராலும் போற்றப்படும். நற்செயல்களின் சொந்தக்காரராக மாற்றம் காண்பார். இவர் செய்யும் செயல்களால், செல்வ வளத்தால், செல்வாக்கால் இவர் உதடு அசைந்தால் ஊர் அசையும். இவர் நினைத்த இடத்தை எட்டி பிடிக்க இது ஒரு மைல்கல்லாக அமையும். வெகு விரைவில் உயர்ந்த சிகரத்தை அடைவர். சேவை மனப்பான்மை கொண்டு இரவு பகல் பாராது பாடுபடுவதால் மக்களும் அரசாங்கமும் இவரை முன் நிறுத்தும். மேஷராசிக்கு பனிரெண்டாம் இடமான மீனராசியில் ராகு பகவான். இந்த காலகட்டத்தில் செலவுகள் அதிகமாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக செலவு செய்யும் நிலை உருவாகும். மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணம் ஏதோ ஒரு வகையில் சிக்கிக்கொள்ளும். தேவையற்ற சண்டை சச்சரவுகள் உண்டாகும். நிம்மதியை குலைக்கும் சூழ்நிலை வந்து போகும்.
சிலர் வாழ்க்கையில் ஒழுக்கம் கெட கெட்டவர்கள் சவகாசத்தாலேயே பணம் விரயமாகும். அவமானம், வீண்பழி உண்டாகி சுதாரித்து அதிலிருந்து தப்பும் நிலை உருவாகும். எதை செய்வதாக இருந்தாலும் பின் விளைவுகள் என்ன என்பதை தெரிந்து செய்தல் வேண்டும். மேஷராசிக்கு ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவான். இந்த காலகட்டத்தில் எதையும் துணிந்து செயலாற்றும் திறமை மேலோங்கும். மனம் யாருக்கு என்ன தெரியப் போகிறது என்று கூறும். துணிந்து மனம் விரும்பியதை செய்ய தூண்டும். எதிரிகள் இவரை வீழ்த்த சதிவலை, மாயவலை, மயக்கவலை விரிப்பர். மாட்டிக்கொள்ளாதீர். அதில் மாட்டிக்கொள்ளாமல் தப்பும் சூழ்நிலை உருவாகும். பரிகாரம்: ஓம் சரவணபவா என்ற காயத்ரி மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜெபம் செய்ய நலம் உண்டாகும்.